திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் இன்று இரண்டாவது நாயன்மாரை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். கங்கையை விட மேன்மையானது காவிரி ஆறு என்று சேக்கிழார் பெருமான் பதிவிடுகிறார். ஏழு தலம் புகழ் காவேரி என்பார் அருணகிரியார். அப்படி அந்த காவேரியின் இரு கரங்களிலும் சிவாலயங்கள் மிகுந்து காணப்படும். அந்த காவிரி ஆறானது கடலிலே கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்தான் காவிரி பூம்பட்டினம். அந்த காவிரி பூம்பட்டினம் மிகவும் செல்வ செழிப்பு நிறைந்த நகரம். அதை எப்படி சேக்கிழார் பெருமான் எடுத்து காட்டுகிறார் அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கிறவங்க இந்த பொருள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி வேறொரு நகரத்திற்கு புகார் போக மாட்டாங்க. அதுதான் அதனுடைய பொருள். அதனால் இதற்கு புகார் என்று மற்றொரு பெயரும் உண்டு. அப்படி ஒரு பொருள் வேண்டி வேறொரு நகரத்திற்கு அவங்க போக மாட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு தேவையான எல்லா செல்வங்களும் அந்த நாட்டிலே நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். அப்பேற்பட்ட செல்வ செழிப்பு பொருந்திய ஒரு நகரத்துல இருக்கின்ற நாயன்மார் Iyarpagai Nayanar. அவருடைய பெயரே பாருங்களேன், இயற்பகை, உலக இயலுக்கு பகையானவர். அதாவது தனக்கு உரிமை இல்லாத பொருட்களை எல்லாம் என்னுடையது என்னுடையது அப்படின்னு சொல்றது உலக இயல்பு தானே. ஆசை அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டு தானே. அப்போ எல்லா பொருளும் எனக்குத்தான் சொந்தம் என்று சொல்வது உலக இயல்பு. அப்படி என்னிடம் இருப்பது எல்லாம் இறைவனினுடைய அடியவர்களுக்குத்தான் சொந்தம் என்று உலக இயலுக்கு மாறாக அவர் இருப்பதால் இயற்பகை என்கின்ற பெயரானது அவருக்கு உண்டு. அவர் வணிகம் செய்து செல்வ செழிப்போடு மிகுந்த பெரிய மாளிகையில் வாழ்ந்து வருபவர். அடியவர்களுக்கு தொண்டு செய்து வருபவர். அவர்கிட்ட எதை வந்து கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாராம், எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவருடைய அன்பினை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சிவபெருமானுக்கு தீராத ஒரு ஆசை ஏற்பட்டது. சரி, தூர்த்த வடிவம் கொண்டு காமனை எதிர்த்தவர் கிட்ட காமனை போல வேடம் அணிந்து கொண்டு அந்த திருமாளிகை நோக்கி வரார். இயற்பகையாரினுடைய திருமாளிகை எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டே வரார். அந்த மாளிகையும் அடைந்து விட்டார். அவரை பார்த்த உடனே அவரை எதிர்கொண்டு புன்னகையோடு வரவேற்றார் Iyarpagai Nayanar. அவர்கிட்ட போன இந்த தூர்த்த வேடத்துல வந்தார் இல்லையா இறைவன், போனவர் என்ன கேட்கிறாருன்னா, அடியவர்கள் எதை கேட்டாலும் தந்துருவீங்களாமே அப்படின்னு கேட்கிறார். ஆமா, என்கிட்ட எது இருந்தாலும் அது என்னுடையது அல்ல, அது இறைவன் எனக்கு கொடுத்தது, அதனால் அது இறைவனினுடைய அடியவர்களுக்குத்தான் சொந்தம், அதனால நான் அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நானும் உன்கிட்ட உன்னை எதிர்பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கிறார்.
எடுத்த உடனே எனக்கு இது வேணும்னு கேட்கல, உன்கிட்ட ஒன்று எதிர்பார்த்து வந்திருக்கேன், நீ கொடுக்குற அப்படின்னு சொன்னா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே ஒரு சூட்சுமம் இல்லையா, ஏதாவது ஒரு பொருள் நமக்கு வேணும்னா கேட்டுட்டா உடனே கொடுத்துருவாங்க. அப்போ இவர் தயங்குறாரு அப்படின்னா நம்ம கிட்ட கொடுக்க முடியாத ஒரு பொருளை கேட்க போறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் தோணும் இல்லையா? உடனே இவர் வந்து இல்லை நீங்க கேட்கறத நான் கொடுக்குறேன், நீங்க தயங்காம கேளுங்க. இசையலாம் எனில் இயம்பலாம் என்கிறார். ஏன்னா ஒரு பொருள் ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவரோட சம்மதம் இல்லாம நீங்க குடுன்னு நாம கேட்ட முடியாது. அப்போ அவருக்கு கொடுக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் கேட்கிறேன், அதுதான் அதனுடைய பொருள். இசையலாம் எனில் இயம்பலாம் என்று வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே Iyarpagai Nayanar என்கிட்ட எது இருந்தாலும் திரும்ப அதை தான் சொல்றார், எதுவும் என் பக்கம் உண்டாகில் அது இறைவனினுடைய அடியவருக்குத்தான் சொந்தம், பயமே வேண்டாம் உங்களுக்கு, நீர் அருள் செய்யும், நீங்க கேளுங்க அப்படின்றார். உடனே வந்தவர் என்ன கேட்கிறாருன்னா, மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி இங்கு வந்து அப்படின்னு சொல்றார். காதலில் சிறந்து விளங்குகின்ற உன்னுடைய மனைவியை வேண்டி இங்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட உடனே எவ்வளவு கோபம் வரும். ஆனா அவருக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி இயற்பகையாருக்கு. ஏன் மனைவி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பா, அவளை தானே கேட்கிறாரு, கொடுத்துடலாம் அப்படி என்பதற்காக அல்ல, என்னிடம் இருப்பதைத்தான் கேட்கிறார் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. இன்னொரு புறம் பொதுவா மனைவியை வந்து கேட்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய முனிவராக இருந்தாலும் தருவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். மனைவியும் உடன் போறதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டா இல்லையா? அப்ப இந்த இரண்டுமே இவர்களிடத்துல சாதாரணமா நடக்குது. இவர் என்ன பண்றாரு, உள்ள வராரு, மனைவி கிட்ட நிகழ்ந்ததை சொல்கிறார். மனைவிக்கு என்ன சொல்றதுன்னு புரியல, ஒரு நிமிஷம் அப்படியே திகைத்து போயிடுறாங்க. திகைத்து போனவங்க கணவன் எது செய்தாலும் அதை செய்ய வேண்டியது, நிறைவேற்ற வேண்டியது ஒரு மனைவியினுடைய கடமை. ஒரு கற்பு நிலை மாறாமல் இருக்கக்கூடிய மனைவிக்கு கணவன் சொல்தான் மந்திரம், அதை நாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவருடைய மனதிலே உதித்து விட்டது. என்ன பதில் சொல்றாங்க? என் உயிருக்கு ஒரு நாத, என் உயிருக்கு இந்த ஜென்மத்துக்கு ஒரு நாதன் அப்படின்னா அது நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்வதிலிருந்தே அவரோடு செல்வதற்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறது புரிஞ்சிடுச்சு இல்லையா? என் உயிருக்கு ஒரு நாத, இன்று நீங்கள் எனக்கு அருள் செய்தது இதுதான் அப்படின்னா நான் அதை செஞ்சுத்தானே ஆகணும் அப்படின்னு காலில் விழுந்துடுறாங்க. உடனே இயற்பகையாருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. அவரும் திரும்ப மனைவியினுடைய காலில் விழுந்து வணங்கி மனைவியை கூட்டிட்டு போறாங்க. அப்ப பாருங்க, இந்த இரண்டும் இயல்பா நடக்குது அவருடைய வாழ்க்கையில. அதனால் சேக்கிழார் பெருமான் இயற்பகையாரை மாதவர் என்று குறிப்பிடுகிறார். மாபெரும் தவத்தை செய்தவர், முனிவர்களை விடவும் உயர்ந்தவர் என்று அவரை கொண்டு வந்து நிறுத்துகிறார். சரி, மனைவியை கொண்டு போய் அந்த தூர்த்த வேடத்துல வந்த இறைவன் கிட்ட ஒப்படைச்சாச்சு. ஒப்படைச்சது மட்டும் இல்லைங்க, இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எல்லையை கடக்கின்ற வரைக்கும் எனக்கு நீ பாதுகாப்பாக வர வேண்டும்னு கேட்கிறார். இயற்பகையார் அதையும் ஏற்றுக்கொண்டு முன்னாடி அந்த இறைவர் செல்ல, பின்னாடி அவங்க மனைவி செல்ல, அதன் பிறகு இந்த இயற்பகையார் போறாரு. எதிர்க்க வரவங்க எல்லாம் எதிர்க்கிறாங்க, சும்மா விட்டுருவாங்களா, இவனுக்கு என்ன பித்து பிடிச்சு போச்சா, மனைவியை போய் யாரோ கேட்குறாங்கன்னு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு இவங்களுடைய உறவினர்கள் தெரிந்தவர்கள் எல்லாரும் வந்து சண்டை போடுறாங்க. எல்லாரையும் இயற்பகையார் எதிர்த்து அவர்களை வென்று இவர்களை அழைத்து செல்கிறார். அழைத்து சென்று ஊர் எல்லையில விட்டுட்டார். விட்டுட்டு திரும்பி வருகின்ற பொழுது இயற்பகை ஓலம் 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 என்று ஒரு குரல் கேட்கிறது. வந்தவர் இறைவர் அல்லவா? உடனே இதை கேட்ட உடனே இயற்பகைக்கு ஐயோ திரும்ப வேற யாரோ வந்து தடுக்கிறாங்க போலயே, அவங்க யாராவது தடுத்தாங்கன்னா அவர்களையும் நான் கொன்று விடுவேன் அப்படின்னு வேகமா வராரு. வேகமா வந்து பார்த்தா அங்க மனைவி மட்டும்தான் இருக்காங்க, இறைவன் மறைஞ்சு போயிடுறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது வந்தவர் இறைவன் என்று. அப்ப பாருங்க, மனைவியை வந்து கேட்கின்ற பொழுது கூட இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கின்ற ஒரு பக்குவம் அவன்கிட்ட இருக்கு பாருங்க. எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அவன் தூயவன் என்று அந்த இடத்திலே ஒரு நற்சான்றிதழை கொடுக்கிறார் சிவபெருமான். எவ்வகையிலும் குற்றம் இல்லாதவன் இயற்பகை, செயற்கரிய செயல் செய்த தீரன் என்று அந்த இடத்திலே சிவபெருமான் சொல்கிறார். இதை வந்து உலக இயலுக்கு மாறான ஒரு வரலாறு என்று பலர் சிந்திக்கக்கூடும். இது எதை நமக்கு காட்டுகிறது அப்படின்னா, மாணிக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவன் மாணிக்கத்திற்கு மதிப்பிட சென்றதை போலத்தான் இவருடைய வரலாற்றினுடைய உண்மையும் சூட்சுமமும் இவருடைய அன்பும் தெரியாதவர்கள் இவருடைய வரலாற்றை உலக இயலுக்கு மாறான வரலாறு என்று அறிவிப்பார்கள். அப்படியல்ல, இறைவனின் மீது அவர் எப்பேற்பட்ட அன்பினை செலுத்துகிறார் என்பதற்கு இவருடைய வரலாறானது மிகப்பெரிய உதாரணமாக நமக்கு விளங்குகின்றது என்று சொல்லி மீண்டும் நாளை வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.